வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம 197 குறட்பாக்களை நாம பார்த்துருக்கோம். இப்போ 198வது குறளை பார்க்கிறோம். சான்றோர்கள், நீர்மை உடையார் இப்படின்னு ஒவ்வொருத்தரை பற்றியும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். இப்போ இன்னொரு சான்றோர்கள்ல இவங்க ஒரு வகையான சான்றோர். இந்த சான்றோர் யாருன்னா, அரும் பயன் ஆயும் அறிவினார். அரும்பயன் ஆயும் அறிவினார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, காலேஜில் ஒருத்தர் லெக்சரர் வேலை பார்க்கலாம். ஆனா அதுக்கு மேல நீங்க யூனிவர்சிட்டிக்கு போனீங்கன்னா ரீடர்னு இருப்பாங்க. அதுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா அந்த டாக்டரேட் பண்றவங்க இருப்பாங்க, பெரிய ரிசர்ச் ஸ்காலர்னு இருப்பாங்க. இப்படி அந்த ஒவ்வொரு இந்த ரேங்க்ல உள்ளவங்க தான் இந்த அரும்பயன் ஆயும் அறிவினார். இந்த ரீடர், அந்த டாக்டரேட் பண்றவங்க, அந்த ரிசர்ச் ஸ்காலர், இவங்கெல்லாம் இப்போ அதே மாதிரி சயின்டிஸ்டா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, நீங்க அதில் நிறைய பேர் வெளியே தெரிகிறவங்க நமக்கு கொஞ்சம் பேராக தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள அந்த அரும்பயன் ஆயும் அறிவினார் ஸ்காலர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை திருவள்ளுவர் சொல்றார், அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார். அவங்க சொல்ல மாட்டாங்க. பெரும் பயன் இல்லாத சொல். அவங்க அந்த இப்படிலாம் அரும் பயனை இப்ப ஒரு ரிசர்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆச்சுன்னா, நிறைய கண்டுபிடிப்புகள் வருது. அதாவது வந்து கேன்சருக்கு கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி பல்வேறு மருந்துகளை இந்த ரிசர்ச் லேப்ல அவங்க வந்து உட்கார்ந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க திருப்பி திருப்பி. இதை நம்ம கண்டுபிடிச்சது சரிதானா, இதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்றது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்றாங்க. அப்போ அந்த அவங்க என்ன செய்வாங்கன்னா, அரும்பயன் ஆயும் அறிவினார் அறிவினர் அறிவினார் அரும்பயன் ஆயும் அறிவினார் அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அந்த எதை சொல்ல மாட்டாங்க, பெரும் பயன் இல்லாத சொல். இப்ப நம்ம வந்து இஸ்ரோல இருந்து தான் வந்து நிறைய சயின்டிஸ்டுகள் வந்து எவ்வளவோ வெறும் ரிசர்ச்ல இருந்து கண்டுபிடிக்கிறாங்க, இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாம் வந்து ஒரு சர்டன் இதுகளை வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ வந்து நம்முடைய டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அதெல்லாம் செய்யும் பொழுது அதையெல்லாம் அதை டாக்கிங் பண்ணியாச்சு, அதை இன்னும் பிரிக்கணும். அப்போ அந்த இதுகளுக்கெல்லாம் அது நடந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்க பல தீவிரமாக உட்கார்ந்து அதை இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அதை வந்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி எல்லாம் வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், உடனே வெளிப்படுத்த மாட்டாங்க. இன்னும் நல்லபடியில அதை வந்து சொன்னோம்னா இது வந்து எப்போதையும் போல சாதாரண ஒரு செயலாக அது ஆகிற வரைக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகுதான் அவங்க அதை வெளியே சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த அரும்பயன் ஆயும் அறிவினர் வந்து நம்முடைய மக்கள் வந்து இருக்க மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில உள்ள பல விஷயங்கள் இருக்கு. அதுகளையும் வந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து கண்டுபிடிப்பாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது, இப்படி இருக்கு, எவ்வளவோ இருக்கு. இன்னைக்கு ஏன் வந்து சமுதாயம் வந்து இவ்வளவு தூரத்துக்கு இருக்குது, ஏன் இவ்வளவு கொலை கொள்ளைகள், ஏன் வந்து இன்னும் வந்து இந்த மாதிரிலாம் இந்த அந்த போதை பொருட்களை பயன்படுத்தக்கூடியது அப்படிங்கும்போது இதுகளை எல்லாம் அந்த அரும்பயன் ஆயும் அறிவினார் வந்து அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்தாலும் அதை வந்து உடனே வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. அதெல்லாம் நல்லா கண்டுபிடிச்சு நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இது வரைக்கும் தெரிஞ்சு எவ்வளவோ விஷயங்கள் சொன்னாலும் ரொம்ப காலத்துக்கு பின்னால்தான் அதெல்லாம் வந்து வெளியே வந்த விஷயம். அதான் வந்து அவர் சொல்றாரு, அவங்க சொல்ல மாட்டாங்க. பெரும்பயன் பெரும் பயன் இல்லாத சொல். அதனால வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய பயன் வந்து இருக்குது அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சாதான் அதை வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்படி வந்து அந்த மாதிரி அந்த பெரும் பயன் வந்து அதுல வந்து இல்லை அப்படியாச்சுன்னா அந்த ஒரு விஷயங்களை அதை சொல்லி அதுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாம போகிறது ஒரு பக்கம், அதனால வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாம போயிடும், அது வந்து பயன் இல்லாமல் போயிடும். அப்போ அதை சொல்லும் பொழுது அந்த பயனோட வந்து அது இருக்கணும், அதனுடைய பயன் இருக்கணும். அப்ப எப்ப சொல்லலாம்னா அந்த முழு பயனும் வந்து தெரிஞ்சதுக்கு பிறகுதான் வந்து அதை சொல்ல முடியும். பெரும் பயன் இல்லா எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. என்னைக்குதான் வந்துகிட்டு இன்னைக்கும் வந்துகிட்டு ரிசர்ச் ஸ்காலர்கிட்டலாம் இதை இந்த குறள் பிரகாரம் தான் வந்து இந்த ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எல்லாருமே நடந்துகிட்டு இருக்காங்க. எந்த துறைக்கு நீங்க போனாலும் சரி, பொருளாதாரத்துல நோபல் பரிசு வாங்குறவங்க, மெடிசின்ல வாங்குறவங்க, பிசிக்ஸ்ல வாங்குறவங்க, கெமிஸ்ட்ரியில வாங்குறவங்க இதெல்லாம் வந்து அவங்க நீங்க ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்கள வந்து அவங்களுடைய ஹிஸ்டரி போட்டிருப்பாங்க. அதை நீங்க பாருங்க, அவங்க எந்த வருஷத்துல இருந்து வந்து அவங்க இதை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு அதுல வந்து இருக்கும். நேற்று கண்டுபிடிச்சி இன்னைக்கு வந்து யாருக்கும் நோபல் பரிசு கொடுக்க போறது இல்லை. அப்போ இந்த மாதிரி வந்து அந்த அதான் வந்து அந்த அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்றேன். அவங்க வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அது வந்து பெரும்பயன் இல்லாத சொல். அப்படி வந்து வரும்பொழுதுதான் அந்த அவங்களுடைய கண்டுபிடித்ததுகளை வெளியே சொல்றாங்க. இது வந்து நம்முடைய அந்த நோபல் பரிசுக்கு எப்படி நடக்குங்கிறதுக்கு ஒன்று சொல்லப்பட்ட ஒரு குறள். அதைத்தான் வந்து பாருங்க, இது எங்க வந்து திருவள்ளுவருடைய வார்த்தை நிக்குதுன்னு சொல்லி, எங்க எந்த இடத்துல அந்த திருவள்ளுவர் அப்படி இந்த மாதிரி ஒரு பெரிய அதாவது அந்த அந்த வந்து குறளை சொல்லும் போதே வந்துக்கிட்டு அதெல்லாம் வந்து அவங்க சிந்திச்சு பார்த்து எவ்வளவோ அதை வந்து யோசிச்சு அதுக்கப்புறம் வந்து தான் அதை சொல்றாங்க. அந்த குறளை சொல்லும் போதே.
ரொம்ப அருமையான ஒரு குறள் நண்பர்களே. இதை வந்து சரி, நாம அடுத்த குறள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.